நமது புதுயுகத்தில் ஜனவரி 15 பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை 9 மணிக்கு.
இன்றைய இளைஞர்களின் போக்கு வாழ்த்துதற்குரியதா வருத்தத்திற்குரியதா?
வன்முறையையும் வக்கரத்தையும் சினிமாவில் காட்டினால்தான் இளைய சமுதாயம் தியேட்டர்களுக்கு வந்து சினிமா பார்க்கின்ற நிலைமையில் இன்று சினிமா மாறி இருக்கிறது. அதை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் இளைய சமுதாயம் என்று நாங்கள் வருத்தத்துடன் வந்தால் வாழ்த்தும்படி உள்ளது என்று சொல்லுவதற்கு 3 பேர் வந்திருக்கிறார்கள்.
வாழ்க்கை என்பது வேஸ்டான விஷயத்தை பார்க்கறது இல்ல, டேஸ்டான விஷயத்தை பார்க்கறது தான் வாழ்க்கைங்கிறத மறந்துடாதீங்க. ஆனா இந்த 3 பேரை பார்த்து நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், இன்னும் எங்களை நீங்க பைத்தியக்காரனாவே நினைக்கிறீங்கல்ல?
ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம ஏன் கேட்கறது, அவங்க எதிர்த்து நம்மளை பேசுறாங்கன்னு அர்த்தம் இல்லை, எல்லாவற்றையும் தெளிவாக ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தான் அப்படின்னு சொல்லலாம்.
வெற்றி என்றவுடன் இந்த இளையர்கள் தலகால் புரியாமல் ஆடுறாங்க. ஆனால் தோல்வி அடைந்து விட்டால் அந்த தோல்வியை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் இந்த இளையர்கள் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்பெல்லாம் பாட்டு எப்படி இருக்கு? ஹீரோ இன்ட்ரடக்ஷன் கேட்குற மாதிரியா இருக்கு? ஏன் சிங்கப்பெண்ணை பாட்டு கேட்கலையா நீங்க? எதுக்கு எடுத்தாலும் ஒரு குத்தம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு வருத்தம்.
ஒரு அம்மா சொல்லிச்சு ஒருத்தங்கிட்ட வீட்டில், டேய் தலைமுடிய வளர்த்தாதேன்னா கேட்கறையாடா, ஏமா கம்மல் போடாதேன்னா கேட்கறையாடா, என்னம்மா ஆச்சுன்னா உங்க அக்கால பொண்ணு பார்க்க வந்துட்டு உன்னை பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டாங்கடா.
பிரபல எழுத்தாளர் திரு பழ.கருப்பையா பட்டிமன்ற நடுவராக பங்கேற்ற சிங்கப்பூர் லிஷா மற்றும் லிஷா இலக்கிய மன்றம் வழங்கும் பொங்கல் தின சிறப்பு பட்டிமன்றம்.